காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 1, பகுதி 100. ஆலயங்களின் தூய்மை. பேட்டைக்கு பேட்டை, காலனிக்கு காலனி புது கோயில்கள் கட்டுகிறார்கள். எங்கே பார்த்தாலும் பழைய கோயில்களையும் புனருத்தாரணம் செய்து கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். புது கோயில், பழைய கோயில் கும்பாபிஷேகங்களுக்காக என்னிடம் பலர் வந்து யோசனையும் பிரசாதமும் கேட்டபடி இருக்கிறார்கள். இது எனக்கு நிரம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதே சமயத்தில் என் மனசுக்கு நிரம்ப வருத்தம் தருகிற விஷயங்களையும் பல பக்தர்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறார்கள். வேறு யாரிடமும் சொல்லிக்கொள்ள முடியாமல் சுவாமிகளிடம் சொல்லலாம் என்று என்னிடம் வந்து முறையிடுகிறார்கள். இவற்றுக்கு நான் பரிகாரம் தேட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். மற்றவர்கள் வெளியே சொல்ல தயங்குகிற இந்த விஷயங்களை நானும் கூட சொல்லாமல் இருக்கக்கூடாது. எனக்கு எல்லோரும் சொந்தம். சுவாதீனப்பட்ட மனுஷர்கள் என்றால் நான் அவர்களிடம் ஒளிவு மறைவில்லாமல் எனக்கு நல்லது கெட்டது என்று தோன்றுவதை சொல்லத்தான் வேண்டும். எனவே மனசு விட்டு இப்போது சொல்கிறேன். கோயில்களின் சூழ்நிலை அமைதியாக தூய்மையாக இருக்க வேண்டும். பகவத் ஸ்மரணை தவிர மற்ற நினைவுகள் மறந்துவிடும்படியாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போது என்ன பார்க்கிறோம்? பெரும்பாலான க்ஷேத்திரங்களில் கோயிலை சுற்றி ஏகப்பட்ட கடைகள் வந்துவிட்டன. டீ கடை, சிகரெட் கடை எதுவுமே பாக்கி இல்லை. கோயில் அதிகாரிகளே கோயிலுக்கு வருமானம் கிடைக்கிறது என்பதால் இந்த இடங்களை வாடகைக்கு கொடுக்கிறார்கள். அதாவது அநேகமாக சுவாமியை தவிர கோவிலையே வாடகைக்கு கொடுத்திருப்பதாக சொல்லலாம். இம்மாதிரியான சூழ்நிலையில் தெய்வ சாநித்தியத்தை நாம் கிரகித்துக் கொள்கிற சக்தி குறைகிறது. நம் பக்தி சுற்றுச்சூழலால் குறைகிறது. ஆபீஸ் கட்டடங்கள், காட்டேஜ்கள் எல்லாம் இப்போது பல க்ஷேத்திரங்களில் ஏராளமாக முளைத்துவிட்டன. அங்கெல்லாம் தெய்வ சம்பந்தமற்ற காரியங்கள் நிறைய நடக்கின்றன. இது சாநித்தியத்தை பாதிக்கிறது. ஏதோ எட்டா கையில் இருக்கிற கோயில்களின் விசிராந்தியான சூழல் இருக்கிறது. அபிவிருத்தி என்ற பெயரில் இவற்றிலும் அதிகாரிகள் அனாச்சாரத்தை புகுத்திவிடப் போகிறார்களோ என்று பயமாக இருக்கிறது. இப்போது கோயில்களுக்கு தனித்தனி நிர்வாகம் இல்லாமல் ஒரே சர்க்கார் நிர்வாகத்தில் இருப்பதால் அவர்களுக்கு பொதுஜனங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். துரதிருஷ்டவசமாக ஆலய ஆபீசர்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்து முடிக்கும் முன்பே வேறு ஊருக்கு மாற்றப்பட்டு விடுகிறார்கள். செய்கிற காரியத்தை பூர்த்தி செய்து பலனை பார்க்கலாம் என்கிற உற்சாகம் இருந்தால்தான் அதிகாரிகளிடமிருந்து சிறப்பான பணியை எதிர்பார்க்க முடியும். ஆலயங்களில் உட்புறமும் சூழ்நிலையும் சுத்தமாக இல்லாத வரையில் ஆஸ்திக காரியம் எத்தனைதான் நடந்தாலும், எத்தனை கும்பாபிஷேகங்கள் நடந்தாலும் நாம் திருப்திப்படுவதற்கில்லை. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் சாநித்தியம் நிலைத்திருக்க வழி பண்ணாவிட்டால் என்ன பிரயோஜனம்? பிரஜைகள் இவ்விஷயத்தில் தீவிரமான கவனம் செலுத்தினால் அதிகாரிகளுக்கும் சர்க்காருக்கும் பொறுப்புணர்ச்சி அதிகரித்து ஆவண செய்வார்கள். பொதுமக்களின் ஏகோபித்த அபிப்பிராயத்துக்கு அந்த சக்தி உண்டு.
ஆலயங்களுக்கு உள்ளேயே நடக்கிற அனாச்சாரங்களை என்னை தவிர யாரும் எடுத்துச் சொல்ல மாட்டார்கள் போலிருக்கிறது. அதையும் நானே சொல்கிறேன். இப்போதெல்லாம் டூரிஸ்டுகள் 45-50 நாள் யாத்திரை கோஷ்டிகள், காலேஜ் பெண்கள், ட்ரைனிங் ஸ்கூல் பெண்கள் என்று பலர் கூட்டம் கூட்டமாக கோயில்களுக்கு பஸ்கள் அமர்த்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களில் எத்தனையோ பேர் விலகி இருக்க வேண்டிய காலத்திலும் தரிசனத்துக்கு வந்து விடுகிறார்கள். இப்படி செய்வது தோஷம் என்று தெரியாததாலேயே பெரும்பாலும் கோயிலுக்கு வந்து விடுகிறார்கள். முன்னெல்லாம் வீட்டு விலக்கு என்று எவர்களை வீடுகளிலே தனித்து வைத்தார்களோ அவர்கள் இப்போது கோயிலிலும் கூட விலக்கு இல்லாமல் பிரவேசித்து விடுகிறார்கள். சுவாமிக்கு ஏது தீட்டு என்று சீர்திருத்தக்காரர்கள் நான் சொல்வதை ஆக்ஷேபிக்கலாம். தீட்டு இல்லாத சுவாமி எங்கேயும் இருக்கிறார். அவரை கோயிலில்தான் வந்து தரிசிக்க வேண்டும் என்பதில்லையே. சாஸ்திர பிரகாரம் சுவாமியின் சாநித்தியத்தை கிரகித்து தரும் கோயில்களில் அந்த சாஸ்திரங்கள் சொன்ன விதிப்படிதான் சுவாமியை தரிசிக்க வேண்டும். இந்த விதிகளை மீறுவதால் தான் பல மகா கஷேத்திரங்களில் விபத்து விபரீதம் எல்லாம் ஏற்படுகின்றன என்பது என் அபிப்பிராயம். அந்த மகா கஷேத்திரத்தில் ஏன் இப்படிப்பட்ட விபத்து உண்டாச்சு, சுவாமி சாநித்தியமே போய்விட்டதா என்று கேட்கிறார்கள். நான் மனசு நொந்து சொல்கிறேன், சுவாமி சாநித்தியம் இருப்பதாலேயே தான் நாம் செய்கிற அனாச்சாரத்தை பொறுக்க முடியாமல் தம் கருணையையும் மீறி இப்படி அவ்வப்போது ஒரு விபரீதத்தை நமக்கு தண்டனையாக தருகிறார். விபத்து என்ற பேரில் சில புண்ணியசாலிகளை தம்மிடம் சேர்த்து கொண்டு உயிரோடு இருக்கிற நம்மைத்தான் தண்டிக்கிறார். நாம் திருந்த வேண்டும், நல்ல ஆச்சார சம்பன்னர்களாக இருக்க வேண்டும் என்ற கருணையினாலேதான் தண்டனை கொடுக்கிறார். காட்டேஜ், எக்ஸ்கர்ஷன் எல்லாமே அநேக க்ஷேத்திரங்களில் பக்தியை விட உல்லாச கேளிக்கைகளைத்தான் அதிகப்படுத்தியிருக்கின்றன. மொத்தத்தில் நம் வீட்டில் நம்மால் சகிக்க முடியாத அபச்சாரங்களை சாக்ஷாத் வெங்கடரமண சுவாமி சந்நிதியிலும் மற்றும் பல தெய்வ சந்நிதிகளிலும் இழைக்கிறோம். இது எனக்கு நன்றாக தெரிந்தும் சொல்லாமல் வெறுமனே இருந்தேனானால் அதுவே எல்லாவற்றிலும் பெரிய அபச்சாரம் என்பதால் என் மனசிலிருந்ததை சொன்னேன். உங்களிடம் சொல்வதாக மட்டும் நினைக்காமல் சாக்ஷாத் வெங்கடரமண சுவாமியிடமே பிரார்த்தனையோடு சொல்கிறேன். அந்த அபச்சாரங்களை தடுத்து நிறுத்துவதில் ஆஸ்திக மகாஜனங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க அவர்தான் அருள் செய்ய வேண்டும்.